நீங்க என்ன பார்த்து பதக்கப்படுறீங்களா நான் உங்களை பார்த்து பதக்கப்படுறேனா இனத்தை கொன்ன காங்கிரஸ் நீங்க திமுக நீங்க ரெண்டு நீங்கள் தினமணியில போர்ல பக்கம் பக்கமா கற்ற எழுதி இருபத்தி நாலு தேர்தலில் இதே காங்கிரசையும் திமுகவை ஆதரிச்சி நின்ற உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம் அவங்க என்னை ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துட்டு போய் என்னை நிற்கறியா நிக்க வைக்கும் எனக்கு ஆதரவாக இல்லையா உண்டையை படிக்க வச்சதவர் தான் உனக்கு பல்வேறு தான் முடி தவறு தான் அம்மன் மாதிரி கோவனம் போட்டதவர்தான் உனக்கு தோரை ஊட்டி விட்டு தவிர தான் ஏ உனக்கு திராவிடனுக்கு ஒரு தலைவரும் தான் தமிழன் எனக்கு என்றும் என்ன இல்லாத அளவுக்கு தலைவர் பட்டியல் மாப்பட்டே உங்களால தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துறாரு உங்க அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் உங்க துணை முதல்வர் பேசுறாரு இதை உனக்கு ஆய்வு இருக்கு வரலாற்று அறிவிற்கு நாங்க அதை நம்பணும் தலையை கடிச்சிக்கிட்டு சிரிச்சிக்கிட்டு போறோம் முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்குறதுல எங்க பெரியார் தான் நீ பெரியாருடைய பிராமண எதிர் போய் ஏற்கறதா இருந்தால் ஒரு பிராமண பெண்ணின் தலைமையை ஏனே தீர் அம்மா அம்மா என் கால வந்து கும்பிட்டார் ஆயிரம் மடங்கு விமரிச்சி பேசுறது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தையும் கலைஞர் கருணாநிதி என்கிற பெருந்தகம் இருந்தார் சான்றிதழ் எடுத்து அதே அதான் நாங்க இது ஒரு நீண்ட பெரிய பிரச்சனை எனக்கு தொண்டை கட்டி இருக்கனால பேச முடியாதுன்னு சொல்லி தவிர்த்து போனேன் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் பெரியாரை பார்த்துதான் எங்க அண்ணன் இதெல்லாம் செய்யறாரு செஞ்சாருன்னு சொல்றதுக்கு இதை விட எங்க அண்ணனை வந்து இந்த இனத்தை அவமானப்படுத்த முடியாது எங்க பாருங்க பெரியாரை பார்த்து அப்படின்னா எங்க அண்ணன் திருமணத்தை பெரியார் தானே பண்ணிட்டோம் எதுக்கு திருப்பூர் ஊர்ல முருகன் கோயில வந்தாரு பெரியார்த்த படைய கட்டினாரந்திர போசு படையை பார்த்து படைய கட்டினார எங்கள் முன்னவர்களுடைய மானமும் வீரமும் ஆழமும் தன் நிலத்திற்கு போராடி விடுதலை பெற வேண்டும் என்று தூண்டியதா பெரியாரின் கோட்பாடு தூண்டியது நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுறது அடிமைக்கு எங்க தந்தை செல்வாக்க சொன்னவர் எங்க அண்ணனுக்கு முன் உதாரணமா இருந்து படையை கட்டுவது சொல்லுமா பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க பெண்களை படையில் சேர்க்க பிரபாகரனை தூண்டியதுன்னா பெரியாரிடம் வந்து நேரடியா வந்து தேர்தல் அரசியல் களத்துல அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதியும் நிறைவேற்றல அது உங்ககிட்ட பிரபாகரன் தலைவன் ஏன் அவர்கள் முன்னவர்கள் எங்க பாட்டி வேலனாச்சாரை பார்த்து அதுபோல மானம் மரத்திகள் தன் கொடையில் இருக்கணு ஏன் நினைச்சிருக்கூடாது எங்க பாட்டன் சுந்தரலிங்கனாரும் அவனுடைய மனைவி வடிவும் நெஞ்சில உடல்ல எண்ண கொட்டிட்டு போய் அந்த வெடிகுண்டு ஆயுத கிடங்குகளை மோதி அழிச்சது மாதிரி அதுல இருந்து என் கரும்புலி படையை உருவாக்கி கூடாது இதெல்லாம் எதுக்கு பெரியாருங்கிற ஒருத்தருக்கு இந்த பெருமையின் கொடுக்குறீ பெரியாருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு நீங்க இத்தனை புத்தகம் எழுதுனவர் இவன்னால் அதை எழுதாம ஏன் அண்ணன் என்ன எங்க அண்ணு போராடி அப்ப இது ஒரு வார்த்தை பதிவு பண்ணிக்கலாம் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க நீங்க இவ்வளவு இருக்கீங்க எழுதிருக்கீங்க அதுல ஒரு வார்த்தை கூட குறிப்பில் ஏன் குறிப்பில் நீங்க என்னைய பார்த்து பதக்கப்படுறீங்களா நான் உங்களை பார்த்து பதக்கப்படுறேனா என்னது உலக தமிழினம் என்னைய மன்னிக்காதுன்னு இருக்காரு உங்களை மன்னிக்கிற தமிழினம் என்னைய மன்னிக்காது என்ன வேலை பண்ணீங்க நீங்க தனிநபர் வன்முறையாளன் பிரபாகரன் தீவிரவாதி பயங்கரவாதி தனித்தமிழ் ஈழத்திற்கே இடமில்லை ஒருங்கிணை இழந்த இலங்கைக்குள் தீர்வு என்ற பேசினது சிபிஎம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சி அதிர்ச்சியில இல்லையா அதிர்ச்சியில இல்லையா இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுக நீங்க ரெண்டு கட்சியின் தினமணியில போர் பக்கம் பக்கமா கற்ற எழுதின நீங்கள் இருபத்தி நாலு தேர்தலில் இதே காங்கிரசின் திமுகவை ஆதரிச்சு நின்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம் உங்ககிட்ட தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் இப்பதான் பேசிட்டு வந்து வரப்போகிறார் அஞ்சாங்கட்ட ஈழப்போ தொடங்க போகுது எங்கள் மகள் துவாரகா உயிரோடு இருக்கிறார் இந்தா வந்துகிட்டு இருக்கிறார் இந்தா பேசிக்கிட்டு இருக்கார் இந்தா போயிக்கிட்டு இருக்கார் சொன்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னிப்பாங்கன்னா என்னைய மன்னிக்க வேண்டாம் என்ன விளையாட்டா விளையாட்டில் கூட தம்பி பதட்டம் நான் அடைகிறேன் என்னை பார்த்து நீங்க பதட்டம் அடைகிறான் சொல்லிய பதட்டம் அடைகிறார் சீமான் என்று சொல்ற கண்ட சொல்றேன் நான் கேட்ட அமைதர்கள் நான் யாத்திய ஆதரவு கேட்டேன்னா நான் கேட்டனா நான் நான் பெரியார பேசுறதுக்கிறதா அவங்க ஆதரிச்சு நான் எங்க அப்பா பாட்சா இருக்காருல்ல அவர் மரணத்துக்கு போகும்போது பிஜேபி எதிர்த்து போராடிச்சு பேரணி வச்சு ஓட்டு பொறுத்துறதுக்காக இஸ்லாமிய ஓட்டை பொறுத்துறதுக்காக போராடிச்சு அப்ப நீ என்ன பிஜேபி பேசுறது தப்பு நீ ஆதரிச்சியா உன் கட்சி சார்ந்து ஒரு தெரியாது அப்பா பாஜாவுக்கு பாஷா அவர்களுக்கு வணக்கங்கள் தனுப்பியா அன்னைக்கு பேசாம இருந்தா அவங்க என்னை ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு போய் என்னை நிற்கதியா நிக்க வைக்கும் போது எனக்கு ஆதரவாக நான் யாற்றாவது கேட்டனா என்னை ஆதரவங்க ஆதரிங்க நான் உலக நாடுகள் எதிர்த்து நிற்கும் போது யாரோட தைவம் இல்லாமல் களத்தில் நின்று போரி தீர மரவன் பிரபாகர நீ மகன் நீ எத்தனை கூட்ட எவனையும் வச்சு வா நீட்டுவார் என்ன வெல்லு பெரியார் உயிரோடு இருக்கிற வீட்டு வரிய உன்னை படிக்க வைத்ததாவதுதான் உனக்கு பல் சிவ கெட்டதாவது தான் முடிவெட்டு தவறுதான் அம்மனமா இருந்தா கோவனம் போட்டதாவது தான் உனக்கு தோரம் ஊட்டி விட்டதாவது தான் கொழுப்பா இல்லையா இனிய முன்னவர்கள் படிக்கல பெண்களை கட்டி வச்சு சல்தாரம் அடிச்சுக்கிட்டு அப்படிதானே பெண்ண அருமைப்படுத்தலாம் பெண்கள் வீட்டை வாட்டி வெளியில் வரக்கூடாது படிக்கக்கூடாது என் முன்னோர்கள் ஏ உனக்கு திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான் தமிழன் எனக்கு என்ன இல்லாத அளவுக்கு தலைவன் சொல்லணும் எனக்கு எப்பவுமே எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது மறு விசாரணை பண்ணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாம சிபிஐ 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 அவரதுக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்போம் அது ஒரு அண்ணன் கேட்கிற கோரிக்கை நான் ஏற்கிறேன் ஒரு மண்ணு ஆழ தீர விசாரிக்கணும் நீங்க நீங்க என்ன செய்றீங்க ஒரு செல்போன் திருடரை ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா அவர் யாரை பிடிச்சாலும் செல்போனா எடுத்துக்கிறாரு ஆடியோ வழி இந்த ஆடியோ வெளியாச்சு இது ஒரு அரசு நிர்வாகமா நீங்களே சொல்லு நான் இப்ப உங்களோடு எப்படி தம்பி இருக்கிய சாப்பிட்டாரு அதையெல்லாம் பதிவு பண்ணி விடுறதா ஒரு அரசிய போட்டோம் நீங்க சிரிச்சீங்க எல்லாம் ரசிச்சீங்க இப்ப இதையும் வெளியா நிறைந்த அறிவு இருக்கா நிறைந்த அறிவு இருக்கிற நீதான் தான் முத முதல இந்திய திறப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறது உங்க அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் உங்க துணை முதல்வர் பேசுறாரு இத உனக்கு அறிவு இருக்கு வரலாற்று அறிவு இருக்கு நாங்க அதை நம்பணும் தலை அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போறோம் முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினத உங்க பெரியார் தான் இந்தி போராடி நாங்க தீக்குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் கீழப்பழூர் சின்னசாமி சொத்த போது நாங்க தமிழ் தாத்தா நினைச்சோம் அவனை முதலியாரா பார்த்தது உங்க பெரியார் தான் அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை வாங்க முடியாம செத்து போடப்படுத்தணும் எதிராக போராடுற கருங்காளிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொடுத்துங்க அடிங்க சுடுங்க அழகா கம்ப வெட்டி சொல்றது யாரு இந்த கருங்காலிகளை உங்க பெரியார் தான் முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி படைப்படத்தை தொடங்கினது யாரு அப்புறம் அவங்க தான் இந்தியை நீங்க பேசுறது அப்போ இந்திய எது தரிரு எங்க தாத்தங்க சோமசுந்தர பாரதி அண்ணல் தந்தோம் கீழா பேசினதோ ஈன திரு சிவானந்த அடிகளார் இனது தம்ப நல்லா படிஞ்சது எல்லாரையும் படிக்க வச்ச உங்க பெரியார் உங்களும் படிக்க வைக்க முட்டாரு வெரி சாரி ஆனால் வீரமிக்க ஆண் மக்கள் ஆக சிறந்த தலைவர்கள் இங்க பெரியாருடைய பிராமண எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தார் ஒரு பிராமண பெண்ணின் தலைமையை ஏன் ஏற்றியில்

நீங்களே செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டமளிச்சீங்க அருந்ததி தாழ்த்தப்பட்ட அருந்ததியின் ஒருவனை தூக்கி சவாலகராக்கி அவர் வரும்போது முதலமைச்சர் கூட எந்திரிச்சு நிற்கிற உயரத்தை வைத்தது நீங்க சொல்ற பிராமண பெண் பெரியார் எதிர்த்த பெண் ஏன் அந்த மாலை ஏற்ற பெரியார் செஞ்ச சமூக சீர்திருத்தத்தை பெண்ணிய உரிமையை பெற்று தந்த பெண்ணிய உரிமையை சமூக விடுதலையை சாதிய ஒழிப்பை சமூக நீதியை ஒரு முறை மேடையிட்டு அவனா பட்டியலிட்டு பேசினேன் தம்பி பேசணும் பேசணே இல்லைன்னு சொல்லையே நீ ஏன் இப்ப பேசணும் இப்பதான் தலைவலிக்கு மாத்திர போடுறேன் உங்களுக்கு வழங்குதா நீங்க காங்கிரஸ் இல்ல அதை திட்டிட்டு வழியில வந்ததுக்கு நீதி கட்சிக்கு இருந்தீங்க அப்ப அதீட்டிட்டு மாதிரி

அத வரவேற்கிறதுக்கு தான் நாங்க சிவப்பு கம்பளை ராஜா வாய்ப்பு இல்லை உண்மை உண்மையை நேர்மையை எடுத்து வலுவான கருத்தை வைக்கும் போது இந்த சலசலம் ஏற்படும் ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை ஒரு மரவை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்கு நினைக்கிற போது அதை ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் ஆதரிப்பார்கள் அறிவுறுப்பார்கள் விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது கூடாது அதை துணிந்து செய்கிறவன் தான் அவனுக்கு ஒரு போர்வில் எனக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுங்கிறாங்க அப்படி நின்னவன்தான் உலகங்களும் எவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்காங்க நான் வரலாறு அப்படிதான் நாங்க கட்டமைக்கிறோம் நீ கட்டமைச்சு வச்ச திராவிடம் இந்தியம் இந்த போலி கோட்பாடுகளை தகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய் அதுக்கு நான் ஒண்ணு எங்க ஒண்ணு பெரியார் சொல்லலாம் சுய சிங்கங்களை காப்பி அடிச்சது அதுக்கு முன்னாடி எங்க பாட்ட அயோத்திதாசை அதுக்கு முன்னாடி அயோத்தி அயோத்தி குப்பை சங்கடாச்சல நாயகர் அவங்க எல்லாம் இருக்கமனை சீனிவாசன் சிங்காரவேலர் எம் சி ராஜா ஜீவானந்தம் எங்க தா தங்கி கியா பை அண்ணல் தங்கம் மறைமலையடிகள் எங்க பாட்டை வாவச்சுரும்புனாருன்னா பெரிய அடிமைத்தனத்தையும் சாதியையும் போச்சு கொண்டாடி இருந்தாங்க சொல்லுங்க பாரதி எல்லாம் ஐயோ சாதி வாங்க உலகத்துல மலை மாத்திர சாதியை மாத்தணும் இருந்தான் பாரதிதான் சாதிகள் இல்லையே நீ பாப்பான் பாப்பான் சொன்னவனே நீ பாப்பான் எங்க மூதாதை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது சாதி ஒழிப்பு இல்லையா முற்போக்கு இல்லையா பகுத்தொண்டு தொண்டு பல உயிர்கள் ஓம்புங்கிறது பொது உடைமை கோட்பாடு இல்லையா என்கிட்ட புதுசா சொல்லிட்டு பறச்சி யாவது ஏறடா பணத்தை யாவது ஏறதடா இணைச்சி இணைச்சதோடு இருந்தது இலக்கமிட்டு இருக்குதோ சிவாக்கியர் பாங்கது பெரியார் முன்னாடியா பின்னாடி இதெல்லாம் பேசி கொடுத்தாங்க பெரியார் தான் பெரியார் தான் சீர்திருத்தம் பெரியார் தான் போக்கு

அமைச்சர் ஐயா ஸ்டாலின் நீ எங்களுக்கு அறிவு முட்டா பேர் உனக்கு என்ன இருந்தது தமிழ் உன்ன படிக்க வச்சதா அது சனி அது காட்டு மிளங்கி மொழி அதை படிச்சு நான் பிச்சை கூட முடியாது யாரு யாரு உங்க ஐயாதான் உங்க ஐயா பெரியாரு ஐயாதான் பெரிய பெருமா வர்ற அத விடும் அவரை விடு இப்போ பெரியள்ள சண்டை அவரை இருக்காது இங்க வாங்க இங்க வாங்க மெயின் ரீடியோட மோடி இருக்கும்போது அவரை பேர் வேற ரொம்ப உற்சாகமா இருக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க இது சேர சோழ பாண்டியன் மண் இது பூலித்தேவன் மண் மருதுபாண்டியர் மண் இது வேதனாச்சியார் மண் தீரன் சில்லை மனை மண் ஆடக முத்துக்கோள் சுந்தரலிங்கனார் மண் புரிதாச்சு இது பெரும்புடு பெரும்பு முத்தரையன் மண் இது கொடிகாத்த குமரன் மண் செக்கெழுத்த செம்மல்லின் பாட்டன் வாவூசி மண் இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண் பெருந்தலைவர் காமராஜ் என்கிற மண் எங்கள் தாத்தா தக்கனுடையமன் மண் ஓவரத்தன் வாழை பெரியார் மண் பெரியார் மண் கோழம் இது என் மண் தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண்ணு இல்ல பெரியார ஒரு மண்ணுதான் எங்களுக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லா சிலங்க வளக்கலையை தடுக்க ஒற்றை மகன் ஜாவதா போராடிட்டார் முதல்ல எஸ்பித்த யாரு எஸ்பியா இருந்தது ஆளு யாருங்க பல முறை புகாரளிச்சிருக்காரு எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன ஒண்ணு கிடையாது ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்திருக்காரா இல்லையானு உறுதி செய்வதற்கு மறுமுறை ஏத்தணும் நாம மனநிலை எவ்வளவு கொடூர மனநிலை ஒரு கொள்ளைக்கு ஒரு கொலகாரனுக்கு எவ்வளவு துணிவு அப்படிங்கிறது இந்த சட்டம் பாதுகாப்பு இந்த சட்டம் கொடுக்கிற தீம நல்லா கொடுத்தேன் பண்ணி வேற இடத்துல பரிமாற்றம் செஞ்சு உயர்வு பதவி உயர்வு கொடுப்பீங்க அதானே நீங்க இங்க பாருங்க எல்லாரும் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு என்னை எதிர்க்கிறாங்க ஒரு கேள்வி ஏழியும் கேடியும் எந்த இடத்துல மாறுபடுது பொடியில அண்ணா இருக்கார் இங்க இல்ல அவ்வளவுதான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது ஐயா எடப்பாடி ஆட்சியில் எதிர்கட்சியார் ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன ரெண்டே மாசத்தில் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டும் இருக்கா இல்லையா இருக்கு கொடநாட்டில் கொலை யார் ஆட்சியில் நடந்தது செத்தஞ்சு பேர் கொன்னவே கொண்டு ஒருத்தன் யாரோ கண்டுபிடிக்கல ஐயா யாருக்கோக்கிடிக்கல எதிர்கட்சியா இருக்கும்போதே மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதே நிலைநாட்டு எந்த நீதி பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் பண்கொடுமை நிகழ்ந்தது இன்னும் காணொலி இருக்கு இப்ப வேணா நீ மரத்து நடிச்சிருக்கலாம் நாங்க வந்தா நீதே நிலைநாட்டுவோம் வந்து நாலு வருஷம் ஆகுது ஏன் நிலைநாட்டல கொள்ளையில கொலையில குறித்துல இருக்கல உருத்துல ரெண்டும் கூட்டு ஒரே கட்சி தான் ஒரே கட்சி தான் நான் கேட்கிறது பதில் சொல்லுங்க பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தார் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள் அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள் பதில் இருக்கா பெரியாரின் சாப்பட மாதிரி பணிக்கு ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா உங்கள் மனைவிக்கு தாலி அறுக்கிறீர்களா பெரியாரின் கற்பப்பை அகற்றும் அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பதில் தான் கணவன் இருக்கும் போது கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டார் அது குற்றம் என்று தருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீங்களா தம்பி வாழத்தான் பிறந்திருக்கேன் இன்னும் பேச ஆரம்பிக்கிற ஒவ்வொன்னா பேசுவேன் நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க வெற்றி போதால் பன்னெண்டு பன்னெண்டுங்காலம் அமைந்த திராவிட திருட்டுப்பல்கள் எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் கோட்பாடு பெரியார் வரைக்கும் ஆரியாடி மீன் கம்பன் ஒரு ஆரியாடி தோல்காப்பின் ஒரு ஆரியாரு என்ன சொல்றதில் வியப்பில் என்ன சொல்றதில் வியப்பில் வல்லுவனையே இங்க பாருங்க இங்க பாருங்க பாரு நல்லா கவனிங்க தமிழர் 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 என்று பேசுவது தமிழர் எழுச்சி தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது எப்படி இணை எழுச்சி தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இணை எழுச்சி இந்த கேள்வி அது மித் பதத்துக்கு நித்திர வேதத்திற்கு எதிரானது ஆரிய ஆரியத்திற்கு அனுசரணையானது நித்திர வேதம் என்ன மொழி ஐயா உங்களுக்கு தான் கேட்கிறேன் என்ன மொழி சமஸ்கிருத சமஸ்கிருத யாருடைய மொழி நீங்க சொல்ற ஆரிய மொழி ஆரிய மொழியில எழுதிக்கிட்டு ஆரியனை எதிர்க்கிறேன்னு சொல்ற மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட ஒன்று ஏதாவது இருக்க இன்னையா ஒண்ணு பேச மாட்டேங்க கேள்வி நீங்க தான் கேட்ட நாங்கிட்ட பதிக்க மாட்டிய நீங்க எல்லாம் இவங்க எல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் காட்டும் ரண்டி மொழி தமிழ் சனியன் தமிழ் தமிழர் பேசுறவன் தாய் வைத்தியம் இவன் கித்தலாத்துக்காரன் இவன் கருங்காலி தமிழில் என்ன சனி வயிறு இருக்கு இதை படிச்சா நீ பிச்சை கூட தாய்க்கல மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்க தமிழ் தாய் ஒளிய படிக்க வச்சாலா இப்படி பேசி பேசலோ பேசல கேவலம் பேச சீர் பண்றேன் சமூகத்தை சீரழித்தவர் பெரியார் நீ இருக்கும்போது இனி ஒரு பெண்ணை வைத்திருந்தான் என்றார் நீ உன் கணவன் மாதிரியே இன்ன ரெண்டு ஆன்மாரையும் சேர்த்து வச்சுக்க எவ்வளவு பிடிக்காத ஆன்ம வேண்டுத்தார் மனம் முறிந்து பெற்று உனக்கு பிடித்த ஆன்மகனுடன் இணைந்து வா இது சீர்து இது ஏற்கக்கூடிய தீர்வு கணவன் இயங்கும் போது வேறொரு ஆன்மகனுடைய விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சேலத்துல போட்ட மாநாட்டுல மூணாவது திரு தீர்மானமா போட்டிருக்க யாரு உங்கள் தந்தை பெரிய நான் கேட்கிறேன் தமிழ் இல்ல மானம் இல்ல மொழி அபிமானம் இல்ல எனக்கு இனாபிமானம் இல்லை இல்ல ஆனால் திராவிட நாடுகள் அது என்ன விஷயம் நீங்க நீங்க ஒரே இடத்துல எல்லா இதுக்கும் அரசு ஏன் பெரியாரிய எழுத்துக்கள் பதுவுடமையாகல அந்த அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும் வீட்டுக்குள்ள கூட்டி யாரு இப்ப தேவண்டும் போது ஒவ்வொன்ற மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னிலும் இல்லை என் தம்பிதங்களை படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்றார் நாங்கள் தலைவனின் ஏற்றுக்கிட்டு போயிடோம் நான் கூட்டணி வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களோடு